வணக்கம் சார். நம்ம நிறைய கோல்ஸ்க்காக பணம்லாம் சேர்க்கிறோம், இன்வெஸ்ட் பண்றோம் குறிப்பா. அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட ஒரு கார்பஸ் சேருது. நிறைய அட்வைசர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல நீங்க உங்க அசட்டை ரீபேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பேசிக்கா இந்த அசட் ரீபேலன்சிங்னா என்ன? நம்மளோட லைஃப்ல எந்த சுச்சுவேஷன்ல அது நமக்கு தேவைப்படும்?
கண்டிப்பா. ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி கோல் பேஸ்ட் பிளானிங் அப்படிங்கிறதுல வந்து asset rebalancing ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Asset rebalancing ரொம்ப சிம்பிளான டேர்ம்ஸில் சொல்லணும்னா, பையனையோ பொண்ணையோ ஒரு எஜுகேஷன் பிளானிங்காக இன்னும் ஒரு 15 or 16 years, 15-16 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு எஜுகேஷன் பிளானிங்காக இன்னிலேருந்து பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட 15-16 வருஷம் இருக்கிறதுனால ஒரு ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் ஏதாவது ஒரு மிட் கேப்போ இல்லை வந்து லார்ஜ் அண்ட் மிட் கேப்போ அந்த மாதிரியான இதில் இன்ஃபேக்ட் ஸ்மால் கேப்லேயே கூட போடலாம். ஏன்னா 15 வருஷம் டைம் இருக்கு. பட் 15 வருஷம் டைம் இருக்கு அப்படிங்கிறதுனால ஃபுல் 15 இயர்ஸும் அந்த மாதிரியான ஒரு ஹை ரிஸ்க், ஏன்னா ஈக்விட்டினாலே உங்களுக்கு ரிஸ்க் எப்போதும் உண்டு இல்லையா, அந்த ஃபுல் ஹை ரிஸ்க்ல இல்லாம க்ளோசர் டு the கோல், அதாவது நம்ம எப்போ எப்போ அந்த கோல் டார்கெட் டேட்டுக்கு நெருங்குறோமோ, 15 வருஷம் டோட்டல் பீரியட் இருக்கு அப்படின்னா ஒரு 13 வருஷம் இல்லை 12 வருஷம் இன்னிலேருந்து கழிச்சு அந்த ஹை ரிஸ்க் இதுலேருந்து எடுத்து ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட்லேயோ ஒரு ஹைபிரிட் ஃபண்ட்லேயோ ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ அந்த மாதிரி ஃபண்ட் ஒரு ஹை ரிஸ்க் அசட் கிளாஸ், அதாவது ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய அசட் கிளாஸ்ல இருந்து ரிஸ்க் கம்மியா இருக்கக்கூடிய அசட் கிளாஸ்க்கு மூவ் பண்ற ப்ராசஸ் பேர் தான் asset rebalancing. இப்போ நம்ம மார்க்கெட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான உதாரணத்தோட இதை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா 3 கலர் பக்கெட் வச்சுக்கோங்க. Red colour bucket, green colour bucket, yellow colour bucket. நம்ம சிக்னல்ல இருக்கிற மாதிரி ரெட் கலர் பக்கெட் தான் ஈக்விட்டிஸ். அதுக்குள்ள தண்ணி ஃப்ளோ எப்போதும் ஜாஸ்தியா வந்துகிட்டே இருக்கும். ஆனா எப்ப தண்ணி வரும் எப்ப தண்ணி நிற்கும்னு தெரியாது. ஆனா இந்த எல்லோ கலர் பக்கெட்லயும் கிரீன் கலர் பக்கெட்லயும் மெதுவா தான் வரும், பட் கன்சிஸ்டன்டா வரும். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தண்ணி ரெட் கலர் பக்கெட்ல இருந்து ஜாஸ்தி இது இருக்கோ ஸ்பீடு இருக்கோ அதுல இருந்து அந்த தண்ணியை எடுத்து நம்ம தான் ரெகுலரா மாத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ரெட் கலர் பக்கெட்ல எப்ப தண்ணி வரும் எப்ப தண்ணி வராதுங்கிறது அந்த பக்கெட்டுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது. ஸோ அசட் ரீபேலன்சிங்கிறது closer to the goal date, அதாவது நம்மளுடைய டார்கெட் டேட்டுக்கு எப்போ எப்போ நம்ம நெருங்குறோமோ அப்போ எப்போ அந்த சிவப்புல இருந்து எடுத்து இந்த தண்ணியை இங்கே விட்டுக்கிட்டா நம்மளுடைய கார்பஸ், நம்ம எந்த பர்பஸ்க்காக அதை சேர்க்கிறோமோ அதுல வந்து ஒரு பாதிப்பு இல்லாம இருக்கும். Asset rebalancing ரொம்ப சிம்பிளஸ்ட் டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா நம்மளுடைய கோல் டேட்டுக்கு நெருக்கமா இருக்கிறச்ச ரிஸ்க் வந்து நம்ம கம்மி பண்றது நமக்கு நல்லது.
ரிஸ்கை கம்மி பண்றதுக்காக தான் இந்த asset rebalancing பண்றோம் அப்படின்னு சொல்றீங்க. இது மார்க்கெட்டோட வொலாட்டிலிட்டியை பொறுத்து என்னோட கோல்க்கு ஃபிக்ஸடா 2 வருஷம் இல்ல 3 வருஷம் முன்னாடி இதை நான் பண்ணிக்கணுமா, இல்ல மார்க்கெட் வொலாட்டிலிட்டியை பொறுத்தோ இல்ல அந்த டைம் ஃப்ரேமை பொறுத்தோ நான் இதை கன்வெர்ட் பண்ணணுமா?
கண்டிப்பா இல்லம்மா. அதாவது நம்ம இப்ப போன உதாரணத்தை வந்து ஒரு கொஞ்சமே எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்லணும்னா, இப்ப இன்னி தேதிக்கு ஒருத்தருக்கு எஜுகேஷன் காஸ்ட் ஒரு காலேஜ் எஜுகேஷனுக்கு ஒரு 5ல இருந்து 10 லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு வச்சுப்போம். 10 லட்ச ரூபான்னு வச்சுப்போமே. இன்னொரு 15 வருஷம் கழிச்சு இன்ஃபிளேஷன், ஏன்னா வருஷம் வருஷம் ப்ரைசஸ்லாம் கூடுறதுனால அந்த தொகை வந்து ஒரு 50 லட்ச ரூபா இல்லை 60 லட்ச ரூபா தொகை தேவைப்படுது இன்னிலேருந்து 15 வருஷம் கழிச்சு.
ஸோ நம்மளுடைய ஃபோக்கஸ் நமக்கு தேவையான 60 லட்ச ரூபா, அதுக்கு இன்னும் 15 வருஷம் இருக்கு. நம்ம அதுக்கு என்ன எஸ்ஐபி பண்ணணுமோ அதைத்தான் பண்ண போறோம். அதை வந்து நீங்க 2 வருஷம் முன்னாடியே ஒரு கம்மியான ரிட்டர்ன்ஸ் ப்ராடக்ட்ல போட்டுக்கிற ஏத்த மாதிரி இன்னைக்கு நீங்க 13 வருஷத்துக்கு தான் நீங்க உங்க எஸ்ஐபியை நீங்க பிளான் பண்ண போறீங்க.
Okay
and அந்த லாஸ்ட் 2 இயர்ஸுக்கு அந்த லோயர் ரிஸ்க் அசெட் கிளாஸ்க்கு தான் மூவ் பண்ண போறீங்க. கண்டிப்பாக இந்த 13 வருஷம் உங்களுக்கு மார்க்கெட் வாலட்டிலிட்டி இருந்துகிட்டே தான் இருக்கும், யாராலையும் அதை மாற்ற முடியாது. ஸோ நான் ஒவ்வொரு தடவை மார்க்கெட் வாலட்டிலிட்டி வரப்பையும் நான் asset rebalancing பண்றேன் அப்படின்னாக்க அது என்னோட கோலுடைய இதுலயே வந்து அந்த சம்பந்தமே இல்லாம போயிடும்.
okay
நான் 13 வருஷத்துக்கு அந்த ஃபண்டோட நிலைச்சு நிக்கணும், அது என்னுடைய கோல்ல வந்து ரீச் பண்றதுக்கு அந்த 50 லேக்ஸ்ல நான் ஆல்மோஸ்ட் ஒரு 43 லேக்ஸ் 44 லேக்ஸ் வரைக்குமே ரீச் பண்ணிடுவேன் 13 வருஷத்துல என்னோட எஸ்ஐபியை வச்சோ இல்லை லம்சம்மை வச்சோ. அந்த பாக்கி இருக்கக்கூடிய 2 வருஷங்கள்ல இல்ல 3 வருஷங்கள் ஒவ்வொருத்தருடைய இதை பொறுத்து மனோநிலையை பொறுத்து 2-3 வருஷத்துக்கு நான் சேஃபா 5%, 6%, 7% கூட போட்டு அதை மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. பட் நீங்க கோல் பிளானிங் இப்படி பண்றச்ச அதை 2 ஸ்டெப்பா பிரிக்கிறீங்க. ஸோ மொதல் 13 வருஷத்துல உங்களுக்கு கண்டிப்பா வாலட்டிலிட்டி இருக்கும். அந்த வாலட்டிலிட்டி இருக்கிறதுனால தான் நீங்க முன்னாடியில இருந்தே அதை பிளானிங் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அந்த மார்க்கெட் வாலட்டிலிட்டியை பொறுத்து நான் ஒவ்வொரு தடையும் asset rebalancing பண்ணிட்டு இருந்தா ஒண்ணு உங்களுக்கு நஷ்டம் ஆகும், ரெண்டாவது டாக்ஸேஷனும் ஒவ்வொரு தடவை நீங்க ஒரு ஃபண்டுலேருந்து புக் பண்ணி வெளியில போனீங்கனாலே நீங்க லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் இல்ல ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஈக்விட்டிஸ்க்கு ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல இருந்தா உங்களுக்கு டாக்ஸஸ் வரத்தான் செய்யும். அது நீங்க 15 வருஷம் கழிச்சு எடுத்தாலும் சரி, 14 வருஷம் கழிச்சு எடுத்தாலும் சரி. பட் நம்மளுடைய கோலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ரீபேலன்சிங் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கணுமே ஒழிய நம்ம இந்த நடுவுல 5 வருஷத்துல 6 வருஷத்துல மார்க்கெட் வாலட்டிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரீபேலன்ஸ் பண்ண முடியாது. பட் ஒரு நம்ம கோல் 13 வருஷத்துல நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல அந்த 12 வருஷத்தோடைய பாதியில அந்த இதுல வந்து இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சமயத்துல நம்ம கால் எடுத்து ஒரு 5-6 மாசம் 7 மாசம் முன்னாடி மூவ் பண்ணிக்கலாமே ஒழிய ரொம்பவே முன்னாடி 12 13 வருஷம் 12 வருஷம் என்னோட பிளான் இருக்கு, 5 வருஷம் 6 வருஷத்துல எனக்கு வாலட்டிலிட்டி இருக்குன்னா அப்படி எப்படி நம்ம மூவ் பண்ண ஆரம்பிச்சோம்னா நமக்கே புரியாம போயிடும். நம்ம எதுக்காக சேர்க்கிறோம், அதோட பர்பஸ் என்ன, நம்ம டார்கெட் ரீச் பண்றதுக்கு எவ்வளவு இது இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுவே இல்லாம நம்ம பிளானிங்கே இதுவாயிடும், ரொம்ப டைல்யூட் ஆயிடும்.
okay ஓகே. இப்போ நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணதுலேயே இன்னொரு டவுட் எனக்கு என்னன்னா, நம்ம ஒரு 15 இயர்ஸுக்கு சேர்த்துட்டு இருக்கோம். நீங்க சொன்ன மாதிரி கிட்ஸோட எஜுகேஷன் தான் சேர்க்குறாங்க அப்படின்னு வைப்போம். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அமௌண்ட் அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க 10th இயர்லயே ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல அவங்க என்ன கால் எடுக்கணும்? இப்போ அவங்க அமௌண்ட்டை ரீச் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ரீபேலன்ஸ் பண்ணணுமா, இல்ல அவங்க இன்னும் 2-3 இயர்ஸ் வெயிட் பண்ணலாமா?
இது ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப அருமையான கேள்வி. இது நிறைய பேர் மைண்ட்ல இது உண்டு. சில பேருக்கு வந்து சார் சமயம் ஜாஸ்தியாயும் நான் ரீச் பண்ணல அப்படிங்கிற கேள்வி தான் ரொம்ப கடினம் ஆன்சர் பண்றது. பட் இந்த கேள்வி வந்து ரொம்ப ஈஸி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 50 லட்சம் தேவை நான் சேர்க்கிறேன், 50 லட்சம் அன்னி தேதிக்கு தேவை நான் சேர்க்கிறேன் அப்படிங்கிறப்போ அந்த நான் 45 லட்சமோ 46 லட்சமோ நான் 10 இயர்லயோ 11th இயர்லயோ இல்லை 12th இயர்லயோ 10, 11, 12 வருஷத்துக்குள்ளேயே நான் அச்சீவ் பண்ணிட்டேன்னா நீங்க கண்டிப்பா ரீபேலன்ஸ் பண்ணணும்.
Okay
அதுதான் அந்த ரீபேலன்சிங்கோட இது என்னன்னா ஒன்னு டைம் பேஸ்டுன்னு சொல்லுவாங்க, இல்ல த்ரெஷோல்ட் பேஸ்டுன்னு. எனக்கு என்ன தொகை தேவையோ அதை நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 100% ரீச் ஆயிட்டேன். ஆனா அந்த எவ்வளவு டயத்துக்குள்ள தேவையோ, ஒன்னு நான் ஃபர்ஸ்ட் தொகையை பார்க்கணும், அடுத்து டைமும் பார்க்கணும். அந்த டைம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணி ஆகணும். எது what ever is earliest தான். நான் தொகையை ஃபர்ஸ்டே ரீச் பண்ணிட்டேன்னா நான் ரீபேலன்ஸ் பண்ணணும். ஆனா நான் தொகையை ரீச் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு, ஆனா நான் டைம் ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் நீங்க ரீபேலன்ஸ் பண்ணி திருப்பி நீங்க கொஞ்சம் அடிஷ்னலா அந்த சமயத்துல புஷ் பண்ணி தான் இது பண்ணணுமே ஒழிய, இன்னும் கொஞ்சம் தானே மார்க்கெட்ல இருக்கட்டும்னு நம்ம விட்டு வச்சிருந்தோம்னா அந்த சமயத்துல இருந்து என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. ஸோ இதுதான் டைம் பேஸ்ட் அண்ட் த்ரெஷோல்டு பேஸ்டுன்னு சொல்லுவாங்க. நீங்க கேட்டது த்ரெஷோல்டு பேஸ்ட். சார், நீங்க சொன்ன டயத்துக்கு முன்னாடியே what ever is earliest, எது முன்னாடி நடக்கிறதோ எது முன்னாடி நடக்குதோ அதை பொறுத்து நீங்க கண்டிப்பா ரீபேலன்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம பசங்களோட எஜுகேஷன், பசங்களோட மேரேஜ், இந்த மாதிரி விஷயத்துல நம்ம கடைசி நிமிஷம் வரைக்கும் ரிஸ்க் எடுக்க முடியாது. நமக்கு என்ன தொகை தேவையோ அது நமக்கு கிடைச்சிருச்சு. மார்க்கெட்ல நிறைய பேர் இன்னைக்கு பைசா லூஸ் பண்றதுக்கான காரணம் கிரீட். கிரீட் ஃபியர் தான் மார்க்கெட்ல, வேற எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ அந்த கிரீடுல சரி இப்போவே நம்ம இவ்வளவு அச்சீவ் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அச்சீவ் பண்ணணும்னு வச்சிருந்தா நம்ம அச்சீவ் பண்ணதும் சேர்த்து பின்னாடி போயிடக்கூடாது. அதனால டைம் பேஸ்ட் த்ரெஷோல்ட் பேஸ்டுல எது முன்னா வருதோ அது பிரகாரம் நீங்க எடுக்கணும். டைம் பேஸ்ட்லயுமே நான் எதிர்பார்த்த பணம் 13 வருஷம் கழிச்சுமே வரலையே சார் அப்படின்னாக்க அதுல ஒரு 10% 20% உங்களுக்கு ஷார்ட் ஃபால் விழுந்தாலும் நீங்க புக் பண்ணிடணும். அதுதான் asset rebalancing. ஏன்னா உங்களுடைய கோலுக்கு இன்னும் 2 இயர்ஸ் தான் இருக்கு, உங்களுடைய கோலுக்கு இன்னும் 3 இயர்ஸ் தான் இருக்கு.
ஓகே.
மார்க்கெட்டோடைய வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது டெய்லி நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப கூட ட்ரம்ப் வந்து அடிஷ்னல் டேரிஃப் போட்டிருக்காரு, சாங்ஷன்ஸ் போட போறேங்கிறாரு, நீங்க ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குற அப்படிங்கிறாங்க. ஸோ இதனால மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுது, ரியாக்ட் பண்ணல, இதெல்லாம் டெய்லி மார்க்கெட்டுடைய வேலையே ரியாக்ட் பண்றது தான். ஸோ வந்து மார்க்கெட்ல அவ்வளோ பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்கிறப்போ, பட் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தவிர்த்து வச்சுட்டு நம்மளுடைய கோல், அதுல டைமும் த்ரெஷோல்டும், அதாவது சமயம் அண்ட் வேல்யூ, இது ரெண்டுத்தையும் நம்ம இது பண்ணி வச்சு எது எர்லியரா அச்சீவ் பண்றோமோ அப்ப ரீபேலன்ஸ் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே, டைம் அண்ட் த்ரெஷோல்ட் பத்தி பேசுறோம். நான் எனக்கு வந்து ஒரு 13 இயர் கோல், நான் ஒரு 12th இயர்ல ரீபேலன்ஸ் பண்ண போறேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அமௌண்ட் ஆனாலும் எனக்கு கிடைக்கல. நான் ரீபேலன்ஸ் பண்ணும்போது மார்க்கெட்டோட நேச்சரையோ இல்ல அதோட வொலாட்டிலிட்டியோ நான் கன்சிடரே பண்ணக்கூடாதா?
கண்டிப்பா பண்ணணும். லைக் இது வந்து ரொம்பவே தியரிட்டிக்கலா நம்ம பேசினோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப ஈஸி. வந்து நம்ம நீங்க அதெல்லாம் பார்க்கவே கூடாது, நீங்க வந்து கண்டிப்பா ரூல் பேஸ்டா ஒரு மெஷின் பேஸ்டா நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொல்றது ஈஸி. பட் நீங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில என்ன பண்ணணும்னா, 13 வருஷம் உங்களுக்கு ரீச் ஆயிடுது, நீங்க வந்து கோலும் அச்சீவ் பண்ணல, உங்களுக்கு அதுல கொஞ்சம் தொய்வு இருக்கு, அண்ட் அதே சமயம் மார்க்கெட்டும் அந்த சமயம் வாலட்டைலா இருக்கு. ஸோ நீங்க உங்களுக்கு தேவைப்பட்ட தொகையில what ever அந்த ஃபண்டில் என்ன கார்பஸ் அச்சீவ் ஆயிருக்கோ அதுல ஒரு குட் 60 or 70% நீங்க எடுத்துடுறது நல்லது. அதுல உங்களுக்கு ஷார்ட் ஃபால் இருந்தாலுமே 60-70% அந்த ஃபண்டில் என்ன வேல்யூ இருக்கோ, இப்ப நீங்க 50 லட்சம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு உங்க டார்கெட் இருந்தது 13 வருஷத்துல, உங்களுடைய ஃபண்டு 42 லட்சமோ 43 லட்சமோ தான் அச்சீவ் பண்ணிருக்கு.
அதே சமயம் நீங்க அந்த எடுக்க வேண்டிய சமயத்துல மார்க்கெட்டும் கொஞ்சம் வாலட்டைலா இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல நீங்க அட்லீஸ்ட் ஒரு 30ல இருந்து 35 லட்சம் ரூபாய் எடுத்துடுறது பெட்டர். ஸோ that ஒரு 70 to 80% ஒரு 60%னு வச்சா கூடக்கும் 30 லட்ச ரூபாயிலேருந்து 35 லட்ச ரூபாய்க்குள்ள நீங்க எடுத்துடுறது பெட்டர். ஏன்னா நீங்க அந்த சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் எடுத்துடுறீங்க, மீதி இருக்கிற பேலன்ஸ் பணத்தை சரி மார்க்கெட் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், ஏன்னா நமக்கும் இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் இருக்கு, 2-3 மந்த்ஸ்ல எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு மார்க்கெட் பிளாட்டாவே இருக்கிற மாதிரியா தான் ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னு. ஏன்னா சில சமயம் மார்க்கெட்ல டைம் கரெக்ஷன் சொல்லுவாங்க. ஒன்னு பிரைஸ் கரெக்ஷன், பிரைஸ் கீழே வந்துகிட்டே இருக்கிறது, இன்னொன்னு டைம் கரெக்ஷன். டைம் கரெக்ஷன்ல தான் நம்ம நிறைய பேர் டயர்ட் ஆயிடுவோம். ஏன்னா மார்க்கெட்ல நிறைய சமயங்கள்ல பாத்தீங்கன்னா டைம் கரெக்ஷன் தான். ஸோ இந்த டைம் கரெக்ஷனை பொறுத்து நம்ம 2-3 மாசத்துல மார்க்கெட் அதே இடத்துல ஒரு மாதிரி சுத்தி சுத்தி அதே இடத்துல நின்றுகிட்டு இருக்கு அப்படின்னாக்க மீதி இருக்கிற கார்பஸையும் இது பண்ணிட்டு மீதி இருக்கு நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய பணத்தை வேற எப்படி வேற எந்த விதத்துல ஒரு சேஃபான விதத்துல அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய, நம்மளுடைய நம்பிக்கையை ஃபுல்லா கண்மூடித்தனமா மார்க்கெட்ல போட்டு எனக்கு இன்னும் 7 லட்ச ரூபா நான் அச்சீவ் பண்ண வேண்டிய டார்கெட் பேலன்ஸ் இருக்கு, அதனால நான் இருப்பேன் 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 கடைசி வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தோம்னா அது ஒரு சின்ன தொகை. நான் சொன்ன மாதிரி ஒரு 42 43 நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 லட்சம் 12 லட்சம் 15 லட்சம் மேக்சிமம் வரைக்கும் நீங்க போட்டுட்டு வெயிட் பண்ணலாமே ஒழிய முழுசா 42 லட்சத்தையும் அங்கே அதே ஃபண்ட்ல விடுறதுங்கிறது ரெக்கமெண்டட் ஸ்ட்ராட்டஜி கிடையாது.
Asset rebalancing அப்படிங்கிறது ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும் தான் செட் ஆகுமா? ஏன்னா ட்ரெடிஷ்னலா இப்பதான் நம்ம ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி அதிகமா பேசுறோம். ட்ரெடிஷ்னலா நிறைய பேர் எனக்கு அங்க ஒரு இடம் இருக்கு, அதை வித்து பையனை படிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்ல இவ்வளவு கோல்டு என்கிட்ட இருக்கு, அதை வித்து பசங்களை படிக்க வச்சுக்கலாம், இல்ல பசங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணிருக்கிறவங்க, அந்த மாதிரி அசட்ஸ் வச்சிருக்கவங்க கூட இந்த ரீபேலன்சிங் பண்ணணுமா?
நீங்க சொல்ற விஷயம் ஆக்சுவலா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். ஆக்சுவலா அதை வந்து asset rebalancing சொல்றதை விட அசட் கன்வர்ஷன் சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து லிக்விட் ஃபார்ம்ல, ஏன்னா இப்போ யூஸ்வலா பார்த்தீங்கன்னா கோல்டு நம்மள்ட்ட ஆர்னமெண்ட்ஸா இருந்துச்சுன்னா அதை ரொம்ப லிக்விடா யாரும் போய் கோல்டு ஆர்னமெண்ட்ஸை விற்கிறதுக்கான மனோநிலையில இருக்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் அதை வச்சு லோனாவது எடுப்பேனே ஒழிய, அதுக்கு நான் 12% 14% வட்டி கட்டுவேனே ஒழிய விற்க மாட்டேன் அப்படிங்கிற மனோநிலையில தான் இருப்பாங்க. கோல்டு நம்மளுடைய சொசைட்டில பாத்தீங்கன்னா நிறைய பேர் கோல்டை வித்து அப்படிங்கிறது ரொம்ப லாஸ்ட் ஆப்ஷனா ஒரு மனவேதனையோட தான் பண்ணுவாங்க. பட் இப்போ அவங்கள்ட்ட எம்டி லேண்ட் பார்சல் இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் அவங்க யூஸ் பண்ணாம அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அதுக்குமே நீங்க 2-3 இயர்ஸ் முன்னாடி அந்த asset rebalancing ஒரு asset liquidation மாதிரி அதை கிரியேட் பண்றதுக்கான ஸ்டெப்ஸ்ல நீங்க இறங்கணும்.
ஓகே.
ஏன்னு கேட்டா உங்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி லிட்டிகேஷனே இல்லாம நல்ல லொகேஷன்ல இருந்தாலுமே கரெக்டான டீல் அமைஞ்சு விற்கிறதுக்கு எப்படியும் 1லேருந்து 1.5 இயர்ஸ் ஈஸியா ஆயிடும். ஸோ நம்ம நாளைக்கு கோலை வச்சுட்டு இன்னைக்கு ப்ராப்பர்ட்டியோட பத்திரத்தை எடுத்துட்டு வெளியில போய் மார்க்கெட்டுக்குள்ள போக முடியாது. ஸோ அதுக்கும் நீங்க 2-3 இயர்ஸ் முன்னாடி பண்ணணும். கோல்டு வந்து உங்களுக்கு லிக்விட் தான். நீங்க வந்து கோல்டை வந்து பெருசா இது பண்ணணுங்கிற ஒரு இது இல்லை. பட் நம்மளுடைய சொசைட்டியல் ஆங்கிள் பாத்தீங்கன்னா கோல்டை ரீபேலன்ஸ் பண்றது இல்ல கோல்டை கன்வர்ஷன் ஆஃப் லிக்விடிட்டி பண்றதுங்கிறது ரொம்ப கம்மி. லைக் ஏன்னா சைக்கலாஜிக்கல் அந்த சொசைட்டியல் ஆங்கிள்ஸ் இருக்கிறதுனால.
ஓகே.
பட் அதுக்கு நீங்க ஒரு 2-3 இயர்ஸ் முன்னா போய் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ரியல் எஸ்டேட்ல உங்களுக்கு லிக்விடேஷன் டைம் வந்து ஜாஸ்தி. நமக்கு தேவை பணம். ஸோ அந்த லிக்விடேஷன் நம்மள்ட்ட ஒரு ரியல் எஸ்டேட் இருக்கு, நம்ம இந்த மாதிரியான ஒரு பர்பஸுக்கு தான் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடி வாங்கி போட்டிருக்கோங்கிற பட்சத்துல கோலுக்கு ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி கண்டிப்பா அதை நீங்க எப்படி லிக்விடேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்ஸில் நீங்க இறங்கிடணும். பட் கோல்டை பொறுத்தவரை உங்களுக்கு அந்த எஃபர்ட்ஸ் அந்த அளவுக்கு தேவை கிடையாது. ஏன்னா அது லிக்விட் தான் அது. ஸோ நீங்க எப்ப வேணா அதை வித்து டக்குன்னு பைசா வாக்கிக்கலாம்.
கம்மிங் பேக் டு நம்ம ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஸோ ஈக்விட்டில நான் இன்வெஸ்ட் பண்ண பணம் என் கோல் நெருங்க போது 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரீபேலன்ஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டேன். இப்போ அந்த பணத்தை எடுத்துட்டு போய் நான் எங்க பார்க் பண்ணணும் சார்?
கண்டிப்பா இதுவும் அகெயின் ஒரு ஃபாலோ அப் கொஸ்டின்ல, சரி சார் நீங்க அங்க சொன்னீங்க 13 வருஷம் வந்தது, நான் 2 வருஷம் இருக்கு 3 வருஷம் இருக்கு, நான் இதை எங்க போடணும்? இது வந்து உங்களுக்கு நீங்க எவ்வளவு அச்சீவ் பண்ணீங்க அப்படிங்கிறது. இப்ப நம்ம சொன்ன எக்ஸாம்பிள் பிரகாரம் ஒரு 50 லட்ச ரூபா அவருக்கு தேவை, அந்த ஒரு 45 லட்ச ரூபா 43 லட்ச ரூபா அச்சீவ் பண்ணிட்டாங்க. பட் இன்னும் 2 இயர்ஸ் இருக்கு, அதுல மேபி ஒரு 5 to 7 lakhs மட்டும் வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நம்மளுடைய எண்ட் கோலுடைய பணம் எவ்வளவு தேவையோ அதுக்கு அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்குற அளவுக்கான கார்பஸ், ஏன் நான் சொல்ல போனா ஒரு எஃப்டிலேயே கூட நீங்க போடலாம். ஒரு 7% 8% எஃப்டில போட்டேன், நான் 30% டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கேன், எனக்கு டேக்ஸ் போக 5% தான் நிக்குது சார் அப்படின்னாக்கா இந்த 2 வருஷத்துல நம்ம போட்டோம்னா அந்த 45 லட்சம் 45 லட்சத்துக்கு 2.5 லட்சமோ 3 லட்சமோ பேசிஸ்ல நமக்கு எஃப்டில இருந்து வட்டி வந்தா குடிக்கும். அதுவே 45 கன்வர்ஷன் டு 50 ஆயிடும். So that is one. So starting from FD நீங்க இதுவே கொஞ்சம் ஒரு 40 lakhs தான் இருக்கு சார் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. நீங்க சொன்னீங்க டைம் த்ரெஷோல்டுன்னு, நான் டைம் ரீச் ஆயிட்டேன், 40 லேக்ஸையும் புக் பண்ணிட்டேன், ஆனா எனக்கு இன்னும் 2 இயர்ஸ் தான் டைம் இருக்கு, ஆனா இன்னும் நான் 10 lakhs achieve பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் ஃபண்ட்ஸு இல்லைன்னா ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டு அந்த மாதிரி நிறைய ஃபண்ட்ஸ் வந்து ஒரு அதுவுமே உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா வருஷா வருஷம் 8லேருந்து 9% கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பட் ஒரு சான்ஸ் இருந்தா அந்த மார்க்கெட்டோடைய இதுல வந்து அது ரைட் பண்ணும், பாசிட்டிவ் ரைடு. பட் அதே சமயம் நெகட்டிவ்ல ரொம்ப கீழவும் போகிறதுக்கான இது கிடையாது. ஸோ இந்த balanced advantage fund, multi asset fund அந்த மாதிரியான கன்சர்வேட்டிவா ரொம்ப ஈக்விட்டி ஜாஸ்தியா வச்சோம்னா திருப்பி நம்ம அங்கேருந்து எடுத்ததுக்கான பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். ஸோ கன்சர்வேட்டிவா ஈக்விட்டிஸ் கம்மியா வச்சு இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் மார்க்கெட் எக்ஸப்ஷனலா நம்ம எடுத்ததுக்கு அப்புறம், யூஸ்வலா நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் ரொம்ப எக்ஸப்ஷனலா பிஹேவ் பண்ணும். அந்த மாதிரி எக்ஸப்ஷனலா பிஹேவ் பண்ற சமயத்துல அந்த மார்க்கெட்டையும் கேப்சர் பண்ற மாதிரி ஒரு 8-9% எனக்கு வந்ததுன்னா கூட உங்களுக்கு 8-9% வந்ததுன்னா நீங்க திருப்பி 2 இயர்ஸ்ல அந்த 50 லேக்ஸ் அச்சீவ் பண்ணலாம். ஸோ நீங்க உங்களுடைய கோல் அமௌண்ட்ல இருந்து எவ்வளவு தூரம் உங்க தொலைவு இருக்கோ அதை பொறுத்து வித்தின் சேஃப் அசட் கிளாஸஸ்ல நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். எஃப்டில இருந்து ஆரம்பிச்சு கன்சர்வேட்டிவ். ஆனா நீங்க ரொம்பவே அக்ரெசிவா போக முடியாது. ஏன்னா அந்த ரீசனுக்காக தான் நீங்க ஈக்விட்டிஸ்லேருந்தே எடுத்து வெளியில வந்திருக்கீங்க. ஸோ வித்தின் ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஆர்பிட்ராஜ் ஈக்விட்டி சேவிங்ஸ்லாம் ஏன்னா டாக்ஸேஷன் ஆங்கிள் பெட்டர். உங்களுக்கு பெருசா ரிஸ்க்கும் கிடையாது. ஆர்பிட்ராஜ்ல 6லேருந்து 6.5% கொடுக்கும். ஆனால் ஈக்விட்டி டாக்ஸேஷன் ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சிருந்தோம்னா 12.5% லாங் டேர்ம். இது நீங்க பியூர் டெட் ஃபண்ட்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு உங்களோட இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் 20%ஓ 30%ஓ அதை பொறுத்து. So arbitrage fund, equity savings fund, again equity saving fund safe, equity taxation.
Okay.
So இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ்ல நீங்க கண்டிப்பா போடலாம். அண்ட் என்ன எக்ஸாக்டா போடணுங்கிறது நீங்க எவ்வளவு ஷார்ட் ஃபால்ல இருக்கீங்க, இல்ல கண்டிப்பா எஃப்டிலேயே அச்சீவ் பண்ணிடலாம் அப்படின்னா நீங்க எஃப்டிலேயே போட்டுக்கலாம். 7% ஆஃப்டர் டேக்ஸ் 5% தான் சார் எனக்கு தேவை, அதை வச்சே நான் அச்சீவ் பண்ணிடுவேன்னா கண்டிப்பா ஒரு தப்பே கிடையாது. அது என்ன சார் எஃப்டில போய் போட சொல்றீங்கன்னா போடலாம். நமக்கு 2-3 இயர்ஸ் தான் இருக்கு, நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், போஸ்ட் டேக்ஸ்லயும் அதை அச்சீவ் பண்ணலாம்னா கண்டிப்பா எஃப்டிலையும் போடலாம்.
இன்னும் ஒரு சில இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃபாரின் மார்க்கெட்ஸ்லயும் அவங்க எக்ஸ்போஷர் வச்சிருப்பாங்க, இல்ல ஃபாரின்ல ஏதாவது ரியல் எஸ்டேட்ஸ் கூட வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டியை வந்து அவங்க கோல்ஸ்க்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இதே ஸ்ட்ராட்டஜி தானா, இல்ல அவங்க வேற ஏதாவது டிஃப்ரெண்டா பிளான் பண்ணுமா?
கண்டிப்பா நீங்க யூனிவர்சலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டுங்கிறது எல்லா இடத்துலயுமே ஒரு லாங் டேர்ன் அரவுண்ட் டைம் தான் ஆகும். லிக்விடேஷனுக்கு அதுல டைம் ஆகும். ஸோ நீங்க அமெரிக்கால ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தாலும் சரி, துபாயில ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தாலும் சரி, ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுங்கிறது மேபி அந்த மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கிறதுனால 6ல இருந்து 8 மாசம் ஆகும். கண்டிப்பா இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு வித்து வந்து ரெண்டாவது நாள் மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி வர வாய்ப்பு கிடையாது, கோல்டு மாதிரியும் வாய்ப்பு கிடையாது. ஸோ யாரா இருந்தாலும் அவங்களுடைய கோல்ஸ், இப்போ அமெரிக்கால ஒரு கப்புள் இருக்காங்க, அவங்களே ரிட்டையர் ஆகி இங்க இந்தியால வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல வந்து இருக்கக்கூடிய நானா நானிங்கிற மாதிரியான பேரண்ட் இந்த ஓல்ட் ஏஜ் ஹோம்ல போய் அவங்க பர்ச்சேஸ் பண்ணி நான் டென்ஷன் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்றாங்க அப்படின்னா அந்த கோலுக்கு கிட்டக்க அவங்க ஈக்விட்டி மார்க்கெட் யூஎஸ்ல இருக்கிற ஈக்விட்டி மார்க்கெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல அவங்க யூஎஸ்ல இருந்த காலகட்டத்துல அவங்க சேர்த்த பணத்தை வச்சு யூஎஸ்ல ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையுமே ஒரு 2 or 3 years முன்னாடி ரீபேலன்ஸ் பண்ணியோ இல்ல அசட்டை கன்வர்ஷன் பண்ணியோ ஒரு லிக்விட் ஃபார்ம்ல ஒரு சேஃபான இடத்துக்கு ஒரு சேஃபான பிளேஸ்ல கொண்டு வந்து வச்சு நம்ம ஃபியூச்சரோட இதை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரியான ஒரு பிளானிங் பண்றதுங்கிறது நீங்க யூஎஸ்ல இருந்தாலும் சரி, கனடால இருந்தாலும் சரி, துபாயில இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறதுக்கு நீங்க எப்போதும் ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடியே எஃபர்ட்ஸ் ஆரம்பிச்சிருங்க. 2 இயர்ஸ் மினிமம் ஆரம்பிச்சா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அங்க இடத்துல ஒரு ஈக்விட்டி எக்ஸ்போஷர் பொசிஷன்ஸ் இருந்தாலும் நீங்க அதையும் ரீபேலன்ஸ் பண்றதுங்கிறது கான்செப்ட் சேம் தான். கோல் பிளானிங், என்னுடைய கோலுக்கு இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்கு, அப்போ நான் எவ்வளவு க்ளோஸா அதை ரீபேலன்ஸ் பண்றதுங்கிறது தான் சென்ட்ரல் தீம். இதுல நீங்க யூஎஸ்ல இருந்தா என்ஆர்ஐயா இருந்தாலும் சரி, லோக்கலா இருந்தாலும் சரி, இதே கான்செப்ட் தான்.
ஓகே.
இன்னொரு விஷயம், நம்ம ரீபேலன்ஸ் பண்ணும்போது ஒரு கார்பஸை நம்ம மூவ் பண்றோம். அப்படி இருக்கும்போது அதுல டாக்ஸுக்கும் கொஞ்சம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் போற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஏதாவது எஃபிஷியன்ட்டா ஹேண்டில் பண்ண முடியுமா, இல்ல நம்ம பிளான் பண்ணும்போதே அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து தான் பிளான் பண்ணுமா?
கண்டிப்பா நீங்க வந்து டாக்ஸேஷன்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஆங்கிள் தான் நீங்க சொன்ன மாதிரி. பட் இதுக்கு வந்து நீங்க பிளான் வந்து எஃபிஷியன்ட் ஹேண்ட்லிங் வந்து உங்களுக்கு இதுல பெருசா ஸ்கோப் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இப்போ அந்த லாஸ்ட் 2 இயர்ஸ்ல நம்ம போடுறச்ச வேணா எஃபிஷியன்ட் ஹேண்ட்லிங்காக எஃப்டில போட்டா எனக்கு இன்ட்ரெஸ்ட் டாக்ஸேஷன் ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஆர்பிட்ராஜ்லயோ இல்லை ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் மாதிரியான ஃபண்ட்ஸ்ல போடலாம் without increasing the risk.
ஓகே.
But ஆனா இந்த major amount of the period பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பிரதானமான பீரியட்னு பார்த்தீங்கன்னா அந்த 10 வருஷம் 12 வருஷம் ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்ட்ஸ்ல போடுறோம் இல்லையா, அந்த ஹை ரிஸ்க் அசெட் கிளாஸ், அந்த டேக்ஸ்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது.
ஓகே.
ஸோ அந்த டேக்ஸ்ல இருந்து தப்பிக்க முடியாதுங்கிற பட்சத்துல நீங்க கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ண மாதிரி நம்ம பிளானிங்கோட ஆரம்பத்திலேயே நமக்கு வர கார்பஸ்ல ஒரு 12.5% நமக்கு டேக்ஸ்ல போயிடும் அப்படிங்கிற கன்சிடரேஷனை மைண்ட்ல வச்சு தான் நம்மளோட எஸ்ஐபிஓ இல்லை ஒரு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ நம்ம பிளான் பண்றது நல்லது. அண்ட் லாஸ்ட் 2 இயர்ஸுக்கு உங்களுடைய தேவைகளை பொறுத்து நீங்க எஃப்டி இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை டெட் ஃபண்டோட இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை லிக்விட் ஃபண்டோடைய டாக்ஸேஷனை தாண்டி நான் அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற பட்சத்தை நீங்க அந்த டாக்ஸேஷனை பத்தி கவலைப்படாம உள்ள போகலாம். ஏன்னா உங்களுக்கு சேஃப்டி ஆஃப் the funds தான் முக்கியம். டாக்ஸேஷனை தாண்டியும் நீங்க அச்சீவ் பண்ணிடுறீங்க அப்படிங்கிற பொசிஷன் ரீச் ஆயிட்டீங்க. அதே சமயம் இல்ல எனக்கு டாக்ஸேஷன் வந்து இருந்தாலும் எனக்கு கம்மியா வந்து தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கிறவங்க ஆர்பிட்ராஜும் பண்ணலாம். ஏன்னா அதே 6, 6.5 தான் கொடுக்க போகுது, பட் டாக்ஸேஷன் கம்மியாகும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி முதல் ஃபேஸ் லாங்கர் ஃபேஸுக்கு டாக்ஸை கால்குலேட் பண்ணி நம்மளோட அமௌண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா லாங் டேர்முங்கிறதுனால பெருசா வித்தியாசம் வராது. ஏன்னா 100 ரூபா நீங்க ப்ராஃபிட்ல சம்பாதிச்சீங்கன்னா இல்ல 88 ரூபா இன்னமும் உங்களுக்கு தான் வரப்போகுது. மீதி 12.5 ரூபாயோ 12 ரூபாயோ தான் நமக்கு கவர்மெண்ட் கொடுக்க போறோம். செஸ்ஸோட சேர்த்தோம்னா 13 ரூபா போகும். 87 ரூபா உங்களோடது தான், 13 ரூபா அங்க போயிடும் 100 ரூபா லாபத்துக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எஸ்ஐபியில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை லம்சம்ல கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பெரிய வித்தியாசம் இருக்காது. பட் முதல்ல இருந்தே அதை பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு அது நல்லது. அண்ட் லாஸ்ட் 2-3 இயர்ஸ்க்கு நம்ம சொன்ன மாதிரி நம்மளுடைய கோலுக்கு எவ்வளவு இதுவா இருக்கோமோ, சூட்டபுளா கிட்டக்க இருக்கோமோ அமௌண்ட்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
சார், ஃபைனலா இப்போ நான் இதுல இன்வெஸ்ட் பண்ண போறேன் இல்ல ரீபேலன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஹெல்ப் கண்டிப்பா தேவை இருக்குமா, இல்ல ரீபேலன்சிங்லாம் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் அவங்களால எஃபிஷியன்ட்டா பண்ணிக்க முடியுமா?
ஹானஸ்டா நீங்க கேட்டீங்கன்னா நானே ஒரு அட்வைசர் தான். பட் நீங்க வந்து டிஐஒய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, do it your self. நீங்க இதுல ரூல் பேஸ்டு, நான் வந்து ஒரு ரூல் பேஸ்ட் இன்வெஸ்டிங் தான் சார் பண்ணுவேன். ஒரு கோல் பிளானிங்க்கு நான் இன்னைக்கு ஒரு தொகையை எடுத்துக்கிறேன், இன்ஃப்ளேஷன் அதாவது பண வீக்கத்தினால எவ்வளவு ஜாஸ்தி தேவைப்படுமோ அதெல்லாம் நான் கால்குலேட் பண்ணிட்டேன்.
எனக்கு யூடியூப், கூகுளில் அந்த மாதிரியான விஷயங்களுக்கான இன்ஃபர்மேஷன் இருக்கு, அண்ட் டாப் ஃபண்ட்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம ஈட்டிலே பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வெல்த்தில் வந்து top large cap, top mid cap, top small கேப்னு எல்லாம் போட்டு கேட்டகரி கேட்டகரியாக வரும். அதெல்லாம் பார்த்து நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னாக்க கண்டிப்பாக பண்ணலாம். Do it yourself for retail investors asset ரீபேலன்சிங்கிறது இது ஒரு ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, கண்டிப்பாக பண்ணலாம். என்னன்னா நீங்க அந்த ரூல் பேஸ்டுக்கு கரெக்டா நீங்க உங்களுடைய பிளானுக்கு நீங்க ஸ்டிக் ஆகணும். லைக் நான் வந்து என்னுடைய ஆசை ஜாஸ்தியாகியோ, ஏன்னா இதுல இருக்கக்கூடிய காமன் மிஸ்டேக்ஸ் வந்து கிரீட் அண்ட் ஃபியர் தான். ஆசை ஜாஸ்தியாகி இன்னும் ஜாஸ்தி சம்பாதிக்கலாங்கிறதுனால ஜாஸ்தியா விட்டு வைக்கிறது பணத்தை நம்மளுடைய டயத்தை தாண்டி. ஃபியர் அப்படிங்கிறதுனால நம்ம 13 வருஷம் ஜேர்னில 5 வருஷத்துலேயே வாலட்டிலிட்டி இருக்கிறப்போ பயந்து போய் நம்ம அந்த பணத்தை அந்த ஃபண்டுலேருந்து எடுத்துடுறது. நம்ம கரெக்டா ஆராய்ஞ்சு அலசி தான் அது ஒரு ஃபண்டுக்குள்ள போடுறோம். இருந்தாலும் நீங்க கிரீடுக்காக ஜாஸ்தி சமயமும் அந்த ஃபண்டை அதுல விட்டு வைக்க கூடாது. ஒரு ஃபியருக்காக நீங்க சமயத்துக்கு முன்னாடியும் எடுத்துடக்கூடாது. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் கண்டிப்பா இந்த ரூல் பேஸ்ட் பிளானிங்க்கு ஆஸ் லாங் அஸ் அவங்களால இதை ஸ்டிக் பண்ண முடியும், இல்லை சார் நான் கண்டிப்பா எனக்கு அந்த டிசிப்ளின் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த கிரீடு ஃபியரையும் மேனேஜ் பண்ணி அவங்களால பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பா அவங்களும் பண்ணலாம்.
Thank you sir, thank you so much.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.